விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய்.
அப்பாவி ஆட்டோ ஓட்டுநர்களை
அப்பாவி ஆட்டோ ஓட்டுநர்களை
சட்டவிரோதமாக கைது செய்த
சட்டவிரோதமாக கைது செய்த
தேனி மாவட்ட காவல்துறையே
தேனி மாவட்ட காவல்துறையே
விடுதலை செய், விடுதலை செய்,
விடுதலை செய், விடுதலை செய்,
விடுதலை செய், விடுதலை செய்,
விடுதலை செய், விடுதலை செய்.
அப்பாவி ஆட்டோ ஓட்டுநர்களை
அப்பாவி ஆட்டோ ஓட்டுநர்களை
உடனடியாக விடுதலை செய்,
உடனடியாக விடுதலை செய்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தேனி மாவட்ட காவல்துறையை
தேனி மாவட்ட காவல்துறையை
புதிய தமிழகம் கண்டிக்கின்றோம்,
புதிய தமிழகம் கண்டிக்கின்றோம்.
ஆட்டோ ஓட்ட தடை விதித்தால்
ஆட்டோ ஓட்ட தடை விதித்தால்
என்ன செய்வோம், என்ன செய்வோம்,
என்ன செய்வோம், என்ன செய்வோம்?
சட்ட விரோதமா, சட்ட விரோதமா,
சட்ட விரோதமா, சட்ட விரோதமா?
ஆட்டோ ஓட்டுவது சட்ட விரோதமா,
ஆட்டோ ஓட்டுவது சட்ட விரோதமா?
காவல்துறையே, காவல்துறையே,
காவல்துறையே, காவல்துறையே,
சாதி பாகுபாடு காட்டாதே,
சாதி பாகுபாடு காட்டாதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
தேவேந்திர குல வேளாளர்களை
தேவேந்திர குல வேளாளர்களை
சாதிய ரீதியில் வஞ்சிக்காதே,
சாதிய ரீதியில் வஞ்சிக்காதே.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
சாதிய ரீதியில் செயல்படும்
சாதிய ரீதியில் செயல்படும்
தேனி மாவட்ட காவல்துறையை
தேனி மாவட்ட காவல்துறையை
புதிய தமிழகம் விடமாட்டோம்,
புதிய தமிழகம் விடமாட்டோம்.
டாக்டர் ஐயா தலைமையிலே
டாக்டர் ஐயா தலைமையிலே
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
புதிய தமிழகம் கண்டிக்கின்றோம்,
புதிய தமிழகம் கண்டிக்கின்றோம்.
சாதிக்கு ஒரு சட்டமா,
சாதிக்கு ஒரு சட்டமா,
சாதிக்கு ஒரு சட்டமா,
சாதிக்கு ஒரு சட்டமா?
முறையாக அனுமதி வாங்கி
முறையாக அனுமதி வாங்கி
பதினைந்து ஆண்டுகளுக்கு மேல்
பதினைந்து ஆண்டுகளுக்கு மேல்
பதினைந்து ஆண்டுகளுக்கு மேல்
பதினைந்து ஆண்டுகளுக்கு மேல்
சங்கமாக பதிவு செய்து
சங்கமாக பதிவு செய்து
ஆட்டோக்களை இயக்கி வரும்
ஆட்டோக்களை இயக்கி வரும்
தேவேந்திர குல ஆட்டோ ஓட்டுநர்களை
தேவேந்திர குல ஆட்டோ ஓட்டுநர்களை
சாதிய கண்ணோட்டத்தில்
சாதிய கண்ணோட்டத்தில்
துன்புறுத்தும் காவல்துறையே
துன்புறுத்தும் காவல்துறையை
தேனி மாவட்ட காவல்துறையே
தேனி மாவட்ட காவல்துறையை
ஓர வஞ்சகம் செய்யாதே,
செய்யாதே,
பாரபட்சம் காட்டாதே,
பாரபட்சம் காட்டாதே.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
தேனி மாவட்ட தேவேந்திர குல
தேனி மாவட்ட தேவேந்திர குல
ஆட்டோ ஓட்டுநர்கள் விடமாட்டோம்,
ஆட்டோ ஓட்டுநர் விடமாட்டோம்.
புதிய தமிழகம் விடமாட்டோம்,
புதிய தமிழகம் விடமாட்டோம்.
விடுதலை செய், விடுதலை செய்,
விடுதலை செய், விடுதலை செய்.
உடனடியாக விடுதலை செய்,
உடனடியாக விடுதலை செய்.
துன்புறுத்தாதே, துன்புறுத்தாதே,
துன்புறுத்தாதே, துன்புறுத்தாதே.
ஏழை எளிய ஆட்டோ ஓட்டுநர்களை
ஆட்டோ ஓட்டுநர்களை
சாதிய கண்ணோட்டத்தில் துன்புறுத்தாதே,
சாதிய கண்ணோட்டத்தில் துன்புறுத்தாதே,
சாதிய கண்ணோட்டத்தில் துன்புறுத்தாதே,
சாதிய கண்ணோட்டத்தில் துன்புறுத்தாதே.
சரி, ஓகே ஓகே. தேனி மாவட்டத்தில் கடந்த பதிமூணு ஆண்டுகளுக்கு முன்பு புதிய பேருந்து நிலையம் கட்டுற பொழுது தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்களும் இன்ன பிற மக்களும் சேர்ந்து ஜான் பென்னிக்விக் ஆட்டோ நிலையம்ங்கிற பேரில் பதிவு செய்து ஒரு ஆட்டோ நிறுத்தத்தை நிறுவி ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. அதே இடத்துல இன்னொரு தரப்பும் வேற ஒரு இடத்துல, அந்த பஸ் ஸ்டாண்டில் வேற ஒரு இடத்துல வேறு ஒரு விலாசத்தில் பதிவு லேட்டாக சில தடவை வருடங்களுக்கு முன்பு பதிவு செஞ்சு இப்போ ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி ஓட்டிட்டு இருக்கிற இடத்துல தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் நிறுவ நிறுவன அந்த ஆட்டோ ஸ்டாண்டுக்கு மட்டும் காவல்துறை தொடர்ந்து அவங்கள ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கிறது, அவங்கள பிடிச்சி ஃபைன் போடுறது, இந்த மாதிரியான பிரச்சனைகளை ஆரம்பிச்சு உச்சபட்சமா இந்த இடத்துல நகராட்சி அனுமதி இல்லாமல் நீங்கள் இந்த ஆட்டோ ஸ்டாண்டு போட்டிருக்கிறீங்க, அதனால இந்த ஆட்டோ ஸ்டாண்டை நீங்கள் அப்புறப்படுத்தி கொடுக்கணும்னு இவங்கள்ட்ட பேச்சுவார்த்தை சில வருடங்களா நடக்குது. யாருமே போடக்கூடாதுன்னு ஒரு முடிவு எடுக்கிறது, பீஸ் கமிட்டி போட்டு அந்த பீஸ் கமிட்டியும் இல்லீகலா நடக்கிறது. முழுக்க முழுக்க after two thousand twenty one DMK ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு திமுகவினுடைய லோக்கல் எம்பியா இருக்கக்கூடிய தங்க தமிழ்ச்செல்வன், சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய மகாராஜன் இவர்களுடைய தூண்டுதலின் பேர்ல சாதி ரீதியான ஒரு சிண்டிகேட் ஃபார்ம் பண்ணி எஸ்ஆர் தமிழன் ஆட்டோ நிலையம்ங்கிற பேர்ல ஒரு சிவாஜி நகர்னு எங்கேயோ தொலைதூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆட்டோ ஸ்டாண்டு பேர்ல ஒரு பதிவு பண்ணிட்டு புது பஸ் ஸ்டாண்டை ஆக்குபை பண்ணி நாலு இடத்துல பஸ் ஸ்டாண்டுக்கு நடுவில் அவங்க பத்து ஆட்டோ நிப்பாட்டிக்கலாம், வழிகளில் எங்க வேணாலும் நின்று சவாரி எடுத்துக்கலாம், இந்த மாதிரி அராஜகம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ஆனா ஒரே ஒரு இடத்துல கடந்த பதிமூணு வருஷமா பதிவு செஞ்சு ஓட்டிட்டு இருக்கக்கூடிய இருநூறுக்கும் மேற்பட்ட ஆட்டோ ஓட்டுநர்கள் சம்பந்தப்பட்ட ஒரு ஆட்டோ நிலையத்தை கடந்த வாரம் சட்டவிரோதமாக ஒரு எஸ்ஐ வந்து பொய்யா ஒரு புகார் கொடுத்து ஒரு நகராட்சி வந்து எங்களை வந்து நகராட்சி உத்தரவின் பேர்ல தான் இந்த இந்த அந்த நடவடிக்கை நாங்கள் எடுக்கிறோம், ஆணையர் வந்து கொடுத்துருக்குறாங்க, இது வந்து சட்டவிரோதமா இயங்குது, அனுமதி பெறாம இயங்குதுன்னு சொல்லிட்டு ஒன்பது பேரை ரிமாண்ட் பண்ணி பதினோரு பேர் மேல எஃப்ஐஆர் போட்டு ஜோதி பாசு அப்படிங்கிற எஸ்ஐயோட நேம் வந்து ஜோதி பாசு, அவருக்கு அந்த ஸ்பாட்லயே இல்லைன்றாங்க. நாங்க விசாரிச்சோம். இப்போ வந்து இந்த இந்த விஷயத்தை இந்த மாதிரி கைது பண்ணிட்டாங்கன்னு சொன்ன உடனே மொத்தம் பதினோரு பேர் மேல எஃப்ஐஆருங்க, ஒன்பது பேரை ரிமாண்ட் பண்ணிருக்கிறாங்க. நேத்து ஒரு ஐம்பது பேரை கைது செய்து ஆட்டோவை ஜப்தி பண்ணி மண்டபத்தில் அடைச்சு மிகப்பெரிய துன்புறுத்தலுக்கு ஆட்படுத்திருக்கிறாங்க காவல்துறை. காவல்துறைக்கும் நகராட்சி சம்பந்தப்பட்ட இந்த ஆட்டோ நிலையத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. இவங்க ஒரு பிரச்சனை இருந்தா பாதுகாப்பு கொடுக்கணும், சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுதுன்னு இருந்தா ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டு அமைதி பேச்சுவார்த்தை நடத்தணும். அதை விட்டுட்டு ஒரு தடவை ஒரு பயாஸ்டா நாலு ஆட்டோ ஸ்டாண்டு நாலு ஸ்டாண்டு போட்டு ஓட்டுறான், நூத்துக்கும் மேற்பட்ட ஆட்டோ அவன் நினைச்ச இடத்துல ஏத்திக்கலாம். நேத்து இரவு நாங்க அந்த இடத்துல நின்று அந்த அந்த இடத்தை வந்து ஆய்வு செய்வதற்காக போன பொழுது நேத்து நள்ளிரவு இவங்க ஆட்டோ ஸ்டாண்டு போடக்கூடாதுன்னு சொன்ன இடத்துல பேரிகார்டு போட்டு மறைச்சு வச்சிருக்கிற இடத்துல அவன் ஆட்டோவை நிறுத்தி சவாரி எடுத்துட்டு போறான். ஸோ இப்படி ஒடுக்குமுறை ஏற்பட்டது விஷயமா நம்ம ஆட்டோ சங்கத்தை தொழிலாளர்கள் எல்லாம் அவங்க நாலஞ்சு சங்கம் இருக்கு. எல்லா சங்கமும் ஒன்று சேர்ந்து புதிய தமிழகத்துடைய தலைவர் டாக்டர் ஐயா அவர்களை நேத்து மதுரையில வச்சு நேரில் சந்திச்சு இங்க நடக்கக்கூடிய காவல்துறையோட ஒடுக்குமுறையும் சாதிய ரீதியா இவங்க செயல்படக்கூடிய இந்த சாதிய ரீதியா இவங்களை ஒடுக்குறதையும் தெளிவா எடுத்து சொன்னாங்க. அதன் அடிப்படையில இன்னைக்கு மாநில வழக்கறிஞர்கள் திரு ரமேஷ், திரு ஜெகன், திரு சங்கர், முன்னாள் மாவட்ட செயலாளர்கள், அப்புறம் தென்காசி மாவட்ட செயலாளர், நான் மாநில நிர்வாகி உட்பட்ட ஒரு குழுவை இங்க அனுப்பி உடனடியாக அங்க என்ன இருக்குன்னு ஆய்வு செஞ்சுட்டு எனக்கு தகவல் கொடுக்கணும்னாங்க. அதன் அடிப்படையில் நாங்கள் வந்து ஆய்வு செய்த பொழுது முழுக்க முழுக்க சாதிய ரீதியிலான கண்ணோட்டத்துல கீழே இருக்கக்கூடிய கவுன்சிலர்ல இருந்து மேல இருக்கக்கூடிய எம்பி மினிஸ்டர் வரைக்கும் இதுல தலையிட்டு இருக்கிறாங்க. ஒரு சாதியின் பெயரில் ஒரு சாதி சம்பந்தப்பட்ட சாதி சம்பந்தப்பட்ட ஒருத்தர் பெயர்ல அனுமதி இல்லாம நாலஞ்சு ஆட்டோ ஸ்டாண்டு இங்க இயங்குது. ஆனால் தேனி மாவட்டத்துக்கு மிகப்பெரிய முல்லை பெரியாறு அணைன்னு ஒரு மிகப்பெரிய அணையை கட்டின ஒரு ஒரு பெரிய மனுஷன் அவருடைய பேர்ல ஜான் பென்னிக்குவிக்குன்னு எந்த விதமான சாதி அடையாளமும் இல்லாம பதிமூணு வருஷத்துக்கு முன்னால பதிவு செய்து இன்னைக்கு வரைக்கும் அதை ரெனியூவல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அஞ்சு வருஷத்துக்கு முன்னால வரைக்கும், which means இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒண்ணு வரைக்குமே இந்த என்ஓசி, இந்த பதிவு, இந்த மாதிரியான ஃபார்மேட்டே கிடையாது ஆட்டோ சங்கங்களுக்கு. இது ஒரு அடிப்படை வாழ்வாதாரம். ஒரு டியூவுக்கு ஆட்டோ எடுத்து டெய்லி ராப்பகலா ஓட்டி ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் ஒரு நாளைக்கு ஐநூறு அறுநூறு ரூபா சம்பாதிக்கிறது பெருசு. ஆனா அந்த ஏழை தொழிலாளர்கள் அந்த வருமானம் கூட இந்த சாதி சேர்ந்தவங்களுக்கு கிடைச்சிடக்கூடாது. இந்த சாதிய வக்கிரத்தோட சாதிய வன்மத்தோட நடந்துக்கிறத கண்டிச்சு இன்னைக்கு எஸ்பியை சந்திக்கிறதுக்காக நாங்க அங்க வந்திருக்கிறோம். லோக்கல் காவல்துறை சாதிய வன்மத்தோட செயல்படுதுன்னு தான் எஸ்பியை சந்திக்க வந்திருக்கிறோம். இங்க நாங்க அழைக்கல, நாங்க இன்ஸ்பெக்டர் பார்க்க போல, எஸ்ஐயை பார்க்க போல. ஆனா லோக்கல்ல இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர் ஒட்டுமொத்த அந்த கீழே செகண்ட் லேயர் தேர்ட் லேயர்ல இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த டிபார்ட்மெண்ட்டும் இங்க இங்க வந்து எங்களை உரண்டை இழுக்குது. இங்க வந்து உரண்டை இழுக்குது. நாங்க செஞ்சது சரிதான்னு ஒரு எஸ்ஐ ரிப்போர்ட் பண்றாரு, இது நகராட்சிக்கு சொந்தமான இடம். ஆனா அது வந்து அந்த இடத்தினுடைய பிரச்சனை வேற, நகராட்சிக்கு சொந்தமான இடம் அது கிடையாது, அது ஒரு பட்டா லேண்டு. அது ஒண்ணு. அனுமதி பெறலைங்கிற விஷயம் எஸ்ஐக்கு எப்படி தெரியும்? அவர் எஃப்ஐஆர் போட்ட தேதியும் அதெல்லாம் சொல்லக்கூடாது, சில விஷயங்கள் கிரியேட் பண்ணுவாங்க. முழுக்க முழுக்க சாதிய வக்கரம் சாதிய வன்மம் தவிர வேற ஒண்ணுமே கிடையாது. உழைச்சு ஐநூறாயிரம் சம்பாதிக்கிறத கூட இந்த மக்கள் உழைக்கிறத அவங்க விரும்பாம கீழ்மட்டத்திலிருந்து மேல்மட்டம் வரைக்கும் திமுகவை சேர்ந்தவர்கள் முழுக்க முழுக்க தலையிட்டு தேவேந்திர குல வேளாளருடைய வாழ்வுரிமையை பறிக்கணுங்கிற அடிப்படையில திட்டமிட்டு செய்யப்படுகிற சாதிய ஒடுக்குமுறை. இது சம்பந்தமாக காவல்துறை மாவட்ட உயரதிகாரியை எஸ்பியை சந்திக்கிறதுக்காக, சூப்பரிண்டென்ட் ஆஃப் போலீஸை சந்திக்கிறதுக்காக நாங்கள் புதிய தமிழ்ச்சி நிர்வாகிகளோடு நூற்றுக்கும் மேற்பட்ட ஆட்டோ ஓனர்கள் ஆட்டோவை இங்கேயே பார்க் பண்ணிட்டு எங்களுக்கு வாழ் வாழ்வாதாரத்தை அமைச்சு கொடுக்கணும், நீங்க பாதுகாப்பு கொடுக்கணும், எங்க ஸ்டாண்ட்லேயே ஓட்டணும், அதுக்கு நீங்க தான் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், உத்தரவாதம் கொடுக்கணும்னு எங்களை தொந்தரவு பண்ண உங்க லோக்கல் காவல்துறை எங்களை தொந்தரவு பண்ணக்கூடாததுக்கு நீங்க உத்தரவாதம் கொடுக்கணும்னு கேட்கறதுக்காக மனு கொடுக்கறதுக்காக எஸ்பியை சந்திக்க வந்திருக்கிறோங்க.
உங்க பேரு?
என் பேர் சங்கர் குரு, மாநில தகவல் தொழில்நுட்பத்தினுடைய செயலாளர், புதிய தமிழகம் கட்சி. ஆஹ் மாநில வழக்கறிஞர் பிரிவிலிருந்து திரு சங்கர், திரு ஜெகன், ஆஹ் திரு ரமேஷ், அப்புறம் முன்னாள் மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், பிளஸ் தென்காசி மாவட்ட செயலாளர்கள் எல்லாரும் கலந்து.
திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல் மாவட்டத்தில் வந்து திண்டுக்கல் மாவட்டத்தில் வந்திருக்கேன்.
திண்டுக்கல் மாவட்டத்தில் எல்லா நிர்வாகிகள்.
சொன்னா.
அவரை இடையில போயிட்டு கொடுக்குறது.